Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், யோசுவா ஒன்று ஐந்து. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்மை உருவாக்கின ஆண்டவர் நம்மை ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதில்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நிச்சயமாகவே அவரது கரத்தை நாம் இறுக பற்றி பிடித்து கொண்டோம் என்றால் அவர் நம்மை விட்டு விலக மாட்டார். நம் கூடவே இருந்து நம்மை பாதுகாத்து ஆசீர்வதித்து உயர்த்தி வருகின்றார். அவருடைய தூய அன்பிற்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். அது மட்டுமல்ல, அவர் நம்மை கைவிடாமல் பாதுகாத்து வருகின்றார், நம் கூடவே இருக்கின்றார். ஒருவேளை மனிதர்கள் கைவிட்டாலும், தாய் தகப்பன் கைவிட்டாலும், நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சங்கீதம் இருபத்தி ஏழு பத்தின்படி கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இவ்வுலகிலே நாம் தனித்தவர்களாக வந்திருக்கின்றோம். நாம் வாழும் பொழுது நம் ஒரு கூட்டத்தோடு வாழ்கின்றோம். ஆனாலும் கூட நாம் நம்பும் மனிதர்கள் எப்பொழுதும் நம் கூடவே இருக்க மாட்டார்கள். ஆனால் கர்த்தரோ நமக்கு துணையாக இருந்து நம்மை கரம் பிடித்து வழி நடத்தி நம் தேவைகளை சந்தித்து நம்மை ஆசீர்வதித்து அவருடைய பிள்ளைகளாய் உயர்த்தி இன்னுமாக அவரது நாம மகிமைக்காக சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வைக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஒருபோதும் எங்களை கைவிடாமல், எங்களை விட்டு விலகாமல் எங்கள் கூடவே இருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. ஒருவேளை நாங்கள் உமது கரத்தை பிடித்தால் விட்டு விடுவோம். நீர் எங்களது கரத்தை பிடித்து இறுக பிடித்து எங்களை கைவிடாமல் வழி நடத்தி வருகிற வருகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெபவேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், பல்வேறு வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தோடும் வந்திருக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தகுதிப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாய் எங்களை உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.